ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் ஸ்டெப்பினி.
என் கணவருக்கு எத்தனை தரம்? எப்படியா?
அது வேனுக்கு இருக்கு டயர் வச்சு ஒன்று டயர் மாட்டாங்க. அது ஸ்டெப்பினி ரெண்டும் ஒன்று தான்.
அது வேற, நான் வேற.
அது இட்டு போகிறாங்க, சாப்பாடு போகிறாங்க. அது புகை விட்டு நடந்து
நானா
பின்னாடி விட்டுங்க எடுக்கிறேன்.
எங்க வீட்டுக்காரர் நான் ரெண்டாயிரம் மக்கள் என்ன பண்ண காரணம் தெரியுமா?
தெரியல.
முத தடவை ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் கொஞ்சம் பெற்றெடுத்து விட்டு அவளை தெய்வமான அந்த செவடியா செத்து சிவலோகமான இல்லையோ, அந்த என் சக்காலத்தார் பெற்று போன வளர்ப்புக்காக என் கணவனை இரண்டாம் தரமா மண்ண முடிச்சார்.
தெய்வமாகி விட்டார்கள். வேற என்ன? ஐயோ மோ, அவளு கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு ஆச்சுங்கிறா.
எங்க போயிட்டாவோ? ஏன்
போமா பாலா, நாட்டு மகளா காரி முயிறாங்க.
என்னவா
இந்த தேவடியா வாழை செல்ல அந்த பொண்ணு பொண்ணு மாதிரி தெரிஞ்சுங்கன்னா காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், மாம்பூ தள்ள வச்சுக்கிறான், மாடி மேல போய் நின்னுக்கிறான். கீழே போற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு வச்சுக்கிறான்.
கூப்பிடுறாங்க தட்டு
ஏ பாப்பா மோ பார்க்காத அவளை, நீ உட்கார, அவ கடை அது பார்க்க.
தஞ்சவும் தாயே
மோ பார்க்காத நீ.
அந்த
என்ன மாப்பிள?
தஞ்சம் தாயே உந்தன் தாய்
மோ பார்க்காத.
பத்மாவதி தஞ்சம் தாயே.
உந்த தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சவும் தாயே
இங்க பாரு. ஏய் ஏய் மா, நீ பார்க்காதம்மா. நீ என்ன பாக்குற?
தாயே.
மோ நீ பார்க்காத, பார்க்காதம்மா.
நவீன் ரெண்டு கேக்குறாங்க.
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனஸ்தாபமா,
மோ பார்க்காத அவளை. ஆவத்தாவ நீ பார்க்காத.
கோபமா
மனஸ்தாபமா தஞ்சவும் தாயே.
இங்க உட்கார்றா, இங்க உட்காருவா.
உந்த தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சவும் தாயே.
அம்மா உன்னுடைய மகள் பத்மாவதி
ஐயோ
கும்பிடு அவளை. ஆனந்தம் போடு.
ஒஞ்சிட்டு
ஆளை கேட்க
ஏய் இருடா,
அடிமா.
ஏய் வாடா, போடாத. எல்லாத்தையும் பிரிச்சுன்னு வரேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வேற ஒண்ணு. இவனா இவன் ஒரு ஸ்டெப்பு ஏறி வந்து
மறுபடியும் யாருன்னா எடுத்துன்னு வருவாங்க. ரெண்டாவது முறை வந்து நிக்குது.
ஆளு இருந்தாங்க அல்லவா?
போட்டு ஆள ஆள ரெண்டு அடி. ஐயோ ஐயோ, சீ மானங்கட்ட பையா, அங்க கை வைப்பு. ஐயோ வானா வானா. ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா.
பக்கத்துல போறோம் போடா. பூ மானங்கட்ட பையா, அங்க கை வைப்பு நீ.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம்.
வேலையாளர் போடா போடா. இவனை நாடு மாத்துவா இவனை. என்ன ஒரே பேட்ஸ்மேன் வருது இவன் மேல. ஐயோ ஐயோ கடவுளே.
பின்னு பத்தி எப்படி போத்தி ஓட்டுக்கிட்டு ஆட்டோ பூச்சி மாதிரி ஓட்டுனுக்குது.
ஏ நானா ஓ ஜம்முமா என்ன புரியும் சொல்றேன்.
அது வேற அதான் பாரு, ஆட்டோ பூச்சி மாதிரி ஓட்டுனுக்குது பின்னு. ஆட்டோ பூச்சி அது ஓட்டுனுக்குது பாரு பின்னு.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம். பாசம் எனும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்தி அழுகின்ற வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா.
புடி என்னத புரிய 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 என்னத புரிய வா சும்மா இருப்பா.
பட்டாலும் குத்தமில்லை, பாவம் இந்த பூவுக்கில்லை.
நவுத்தா நவுத்தா வாரு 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 ஆயா
டில்லி வரானா? டில்லி இருந்தானா?
நவுத்தா.
போய் போய்.
ஐயோ
ஊரும் நீதான் உறவெல்லாம் நீதான் எனக்கு சொந்தமெல்லாம் நீ
ஐயோ அடிக்கிற அடி. ஐயோ நிஜமாவே தெரியல.
ஆமா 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 ஆமா.
நெஞ்சுக்குள்ளே வந்தேனே. பட்டு ஒன்ன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்ன நீரஞ்சி அசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம்.
போட்டா கும்பிடாங்களா? போட்டா போட்டா லவுட்டு நாலு பக்கம் போட்டா. ஆயா முன்னூறு எங்கம்மா லவுடு பாம்பு போட்டு போடுவோம்.
போறபோக்கு உதறி தேவையில்ல உதறி.
ஆ I am a boxer. I am a Tyson.
இல்ல இவன் நல்லா இருப்பான்னு நினைக்கிற?
எங்கெங்க பாயிண்ட் இருக்கு அங்கங்க பஞ்சு பண்ணுவேன்.
எடுத்துக்கூடியப்பா போடு.
இது போங்காட்டம், இது போங்காட்டம், இது பாக்ஸிங்.
என்ன போங்க
கையில தான் பஞ்சு பண்ணும்.
கையில பஞ்சு பண்றேன்.
நீ நின்றுக்கிட்டு நான் நின்று பஞ்சு எங்க வரணும்னு தெரியும். போமா.
இப்ப நான் அவளை தானே உதைக்க சொன்னேன்,
குத்து மட்டும் வச்சேன். என்ன ஆச்சா?
நீ என்னையே எட்டு வச்சு
எண்ணெய் ஏற்றி வந்து ஒன்றும் வச்சேன் நான்.
என்னதான்?
எண்ணெய் உதைக்கலமா, ஒன்றும் வச்சமா. ஓ, எண்ணெய் வச்ச வாய் வாயான்னு இருக்கும்.
சரி உன்னைத்தான் வச்சில்ல.
எண்ணெயே நான் எப்படிமா உதைக்க முடியும்?
ஏ டேய், இப்ப நான் இருந்தேன்ல, நான் உடச்சில்ல. டேய் டாபர்
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இங்கே வந்தவொடனே ஒருத்தனை நாடு கட்டு நாடு கட்டுன்னு நானும் எத்தனையோ படத்தில் பார்த்துக்கிறேன்பா. ஏம்மா நீங்களே சொல்லுங்க, நாடு கட்டு நாடு கட்டுன்னு. இல்லை, நான் நிறைய படத்தில் இரு, நான் விலக சொல்ல எல்லா படத்துலையும் நானும் பார்த்துக்கிறேன். நாடு கட்டு நாடு கட்டுனா நாடை தானே கடத்தணும், ஏன் மனுஷனை வேலைக்கு அனுப்புறீங்க?
இந்த மனுஷனை நான் இந்த நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு அனுப்பி விடு.
அப்படிதான் சொல்லணும். நாடு கட்டுன்னு சாட்டா சொன்னா எப்படி? நாடு தானே கடத்தணும். என்னப்பா ஆயா, என்ன ஆயா ஏன் கை வச்சிக்கின்னு நீ என்ன பிரச்சனை உனக்கு? சண்டைக்கு போனியாங்கன்னா
நாலு வீடியோ போயிட்டு இருக்குது.
மாப்பிள
நீ எனக்கு எட்டி வச்சல வச்ச அவர் எங்கெங்க கை வைக்க ஜாகிட்டானே.
என்ன யார் எங்க அண்ணா என்னண்ணா ஜாக்கி உள்ள கை விட்டா?
ஜாக்கெட் உள்ள.
சரி விட்டதா விட்டு ஒன்று எடுத்துக்கிட்டானா?
என்னத்தடா
ஓ பாசத்தம்மா பாசத்தை.
குட்டி கை தட்டுறேன்.
அவர் ஏன் கை தட்டினா தெரியல, கைக்கு தட்டுறாங்க.
ஏன் வேணா குட்டி.
இல்ல
அமைதியார் அந்த சந்தை போல வச்சுக்கணும். நீ பேசுறது டபுளா கேக்குது. அதுல ஓட்ட வயல வெளியே வரும்போது நான்
யார் அண்டோர் யார் இண்டோர் பார்த்து ஏறி உள்ள வாம்மா, மேலே ஏறு.
அண்ணா கொஞ்சம் வாங்க.
ம்
அண்ணன் தானே
பாப்பா
ஹெல்ப் பண்ண
இல்ல இல்ல அண்ணன் சொன்ன உக்காந்துட்டேன். இனிமே நமக்கு வேலைக்கு ஆகாது.
அங்கிள் ஒண்ணு வர.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த ஏரி வேலைக்கு போகிறாங்களா பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியாப்பா? அம்மா புட்டுக்குடி எடுத்து போவாங்க. அதே மாதிரி ரெண்டு புட்டுக்குடி பின்னாடி இருக்கும். அதை மட்டும் அப்படி தள்ளு. புட்டுக்குடி பாரு, புட்டுக்குடி பாரு, புட்டுக்குடி பாரு. சூப்பர்ப்பா. நீ அருமா தள்ளுவ எல்லா இடத்தையும்.
என்ன
சிரிச்சிங்கடா உட்காந்து.
என்ன எங்க நான் காமெடியா யாரு?
யாரு அது? ஆயா கம்முனு ஆயா. என்ன பேசுறீங்க? என்ன பேசுறா? ஓவரா பேசாத நீ.
இது டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத.
எங்க அம்மா யாச்சுமா லவுடி போட்டு விடுவாங்க, தாங்க முடியாது. சும்மா பேசுற. அந்த ஆயா என்ன சொல்லிட்டு பாரு, குழந்தை தம்முன்னு நின்று பொலியாது மாதிரி போட்டு அடிச்சுங்கிறாடா.
என்னவா
இதுங்களோட வாய் கீச்சு போலாந்து எங்கால கேச்சுமா?
ஏங்க அதுல கேட்கலையே? எந்த ஆயா சொன்ன?
அந்த ஆயா தான். யாருன்னு தெரியல உனக்கு.
ஏய் ஏ டாபர்
தேவடியா
ஏன் சொல்ற? வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம் முக்கியம்.
அப்பா
அப்படி இல்லையா அடக்கமா வாழ.
அப்பா
என்னடா என்ன? ஓ
நீ ஒழுக்கணும் மாதிரி.
நூத்தெட்டு ஃபோன் பண்ணு.
நெஞ்சு வலிக்குது.
ஆமா.
நாங்க மந்திரம் வச்சுக்க.
ஓ
ஒரு கேட்ட ஒரு பதில் கிடையாது. ஒரு பேரு வச்சனும் என்ன
போட்டு போட்டு என்ன என்ன சவுண்ட் விடுறா?
நம்ம இப்படின்றது இப்படி
அழுகூடாதா அம்மா, அச்சா அழுகூடாதா?
ஆ
மறிக்கணும் அழுகுதா முடி மாறியா மூக்க ஐ மாரியா அழுகுடு அழுகுடு அம்மா அச்சா அழுகூடாது. எவ்வளோ வச்சாலும்
எம்மா அடி வாங்கிக்கிறேன், எம்மா உத வாங்கிக்கிறேன், எம்மா குத்து குமுறலு இது வரைக்கும்
கத்திலாம் குத்து குத்துலாம் வாங்கிக்கிறாங்க. வீர பரம்பரை.
அப்படிலாம் வாங்கியிருப்பேன், அப்படிலாம் கொண்டிருப்பேன்.
மொரத்திலே புலி எடுத்து போனாங்க தெரியுமா? மொரத்திலே புலி
விரதம் இருந்து போவாங்க.
இல்லை சொன்னம்மா, நான் சொன்னது காட்டு புலி சொன்னேன்.
எவ்வளவு வேலை குட்டி, எவ்வளவு வேலை.
பாவம் அப்பா.
எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது ஒரு நேரத்துல
என்னடா
ஏன் என்ன ஏன் என்ன ஆச்சு?
தலை சுத்துது. மா, நான் திருப்பதி போக மாட்டேன், திருத்தணி போக மாட்டேன், திருவண்ணாமலையும் போக மாட்டேன்.
சரி, ஏன் போக மாட்டேன்?
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்துடும்.
நீ இங்க எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ, ஐயோ, ஐயோ.
என்னது எவ்வளவு வேலை குட்டி. ஒரு நேரத்துல ஏய்
12 மணி இருக்குமா? இல்லை, ஒரு நேரம் சொன்னேன், என்னன்னு தெரியல.
இல்ல, நான் நிஜமா யாருக்கிட்ட சொல்லல, என் புள்ள மாதிரி நினைக்கிறேன்.
அப்பா ஓ போடா வாரான்னு கேளு, இல்லை நாயின்னு கூட கைதுன்னு கூட கேளு, போலாம் சொல்லாத.
டேய், நான் உனக்கு அம்மாடா.
அம்மா நான் பால் குத்திக்கிறியா? என் டீ குடிச்சா தலை சுத்தும், அதுக்கு சொன்னேன் நான்.
அப்படிலாம் குட்டி, எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது இப்படி இருந்தா யானை குட்டி ஆட்டம்.
இப்போ எலி குஞ்சு மாதிரி ஆயிட்டேன், அவ்வளோ சின்னதாக ஆயிட்டேன்.
அம்மா வேலை.
எவ்வளோ வேலை நீ நானும் கலந்து கலந்து செய்வோம். தூக்குறானா தூக்குறேன், வெயிடானா வைக்கிறேன், ஏட்டானா கொஞ்சம் கஷ்டமாகுது. குப்பை கூடி சொன்னமா அது அது
இதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன். தலையெழுத்தா தொடப்ப கட்ட
அருமாக்குது. ஏய் அப்படியே சரோஜா தேவி மாதிரி நடிக்கிற பாரு. நான் எத்து எவ்வளோ நேரம் ஆச்சு நடிச்சுங்கிறேன்.
நல்லா இருக்கு. இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். எக்ஸ்ட்ரா வாய் போட்டாங்கன்னா அதுலயும் இப்போ அடிப்பேன். ஏய்
கண்ணு குத்திட்டா தேவடியால புட்டான் குத்தணும். சும்மா போட்டு என்ன அடிக்கிறா பாரு, குத்துனா பாரு கண்ணை. அவ்வளோதான் போடி. ஒரு கண்ணு ஓட்ட, ஒன்றரை கண்ணு இதுமே. என்னாச்சு? கூத்துட்டான்.
என்ன ஓன்னு வரான்?
நீ தான் ஊது ஊது.
என்ன மரத்தை எடுத்துட்டு வா.
அதுக்கு முன்ன நெல்லை இப்படி தூத்துவார்கள், தூத்தி விட்டு இப்படித்தான் ஆத்துவார்கள், இப்படித்தான் ஆத்துவார்கள். ஆத்தி விட்டு அப்புறம் புடைப்பார்கள். இப்போ அப்படி கிடையாது, எல்லாம் தனித்தனி மிஷின்ல வந்துது. அப்படி ஓத்தா முறம் எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, எவ்வளோ அகலமாக இருக்குது.
அது மாதிரி தான் ஆகுது. எங்க அம்மா தானே ஏன் மரத்தை பார்க்கலையே?
ஆமா ஓத்தாது. ஐயோ காட்டு அப்படியா?
புது மரம்.
அப்ப நான் கீழே தான் உன் முறத்தை பார்க்கணுமா?
எப்படி இது?
என்னயா
ப்ரோ ப்ரோ கரெக்டா சொல்றேன்.
அது அது வேணுமா?
யாரா?
சும்மா.
ஆண்டி.
ஏய், நான் போய் வரது கூட இந்த இடத்த நீ சுத்தம் பண்ணிச்சு, நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. ஒரு பேச்சு சொன்னமா, அவ பெருக்காரு வைக்கிட்டோம். உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
ஆஹா ஆக்காவதற்கொண்டா.
தபங் தபங்.
என்ன 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமன்கிட்ட போராடி என்ன பெத்தெடுத்த தாயே, அம்மா முடியம்மா தாயே, நீ எங்கம்மா இருக்க?